வணக்கம். செல்வகுமாரின் நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை 2025 தென்மேற்கு பருவமழை ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபரில் எப்படி இருக்கும்? வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து இந்த வருட டிசம்பர் இறுதி வரை தொடரப்போகிற நிலையில ஜனவரி, பிப்ரவரியிலும் மழைப்பொழிவிற்கு சாதகம் இருக்கிறது. உறுதியாக பொங்கல் வரை வடகிழக்கு பருவமழை தொடர இருக்கிறது என்கின்ற தலைப்புச் செய்தியுடன் தென்மேற்கு வடகிழக்கு பருவமழை அப்டேட்ஸ் மேலும் துல்லியத்துடன் இதில் பதிவு செய்கிறேன். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஆகஸ்ட் 5 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. ஒட்டுமொத்த கடல் அமைப்பை பார்ப்போம். பசிபிக் பெருங்கடலை முதல்ல பார்ப்போம். பசிபிக் பெருங்கடல்ல லானினா இருந்த போதிலும் லானினா தொடர்ந்து வலுவடைந்து கொண்டிருக்கிறது. அமெரிக்க பக்கமும் வெப்பமடைந்திருக்கிற நிலையில அங்கிருந்து வெப்பத்தை கடத்தி கொண்டு வரக்கூடிய நீரோட்டம் தொடர்ந்து நடக்கிற காரணத்தினாலே லானினா அமைப்பு தொடர்கிறது. தென் அமெரிக்க பகுதியில் 30 டிகிரி வெப்பநிலை இருக்கிற அதே வேளையில ஆசிய பகுதியிலையும் 30 டிகிரி இருக்கு. ஆனால் அங்கே குறைந்த பரப்பில் இருக்கு, இங்கே அதிக பரப்பில் இருக்கு. இருந்தாலும் நீரோட்டம் கடத்தி கொண்டு வருகிறது. இதனால தொடரப்போகிறது லானினா அமைப்பு என்று தான் சொல்ல வேண்டும். நடுநிலை என்பதற்கு பதில் லானினா என்று சொல்லும் அளவிற்கு தான் கொஞ்சம் கூடுதல் சதவீதம் இருக்கிறது வெப்பநிலை ஆசிய பக்கத்தில். அடுத்தபடியாக இந்திய பெருங்கடலை பார்ப்போம். இந்திய பெருங்கடல் தற்பொழுது நெகட்டிவ் ஐஓடியாக மாறிக்கொண்டிருக்கிறது. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் குறிப்பாக அரபிக்கடலின் தெற்கு பகுதியில் வெப்பம் குறைந்திருக்கிறது. வங்கக்கடலின் தெற்கு பகுதி சுமத்ரா தீவு பகுதியில் வெப்பம் உயர்ந்திருக்கிறது. இதன் காரணமாக இது நெகட்டிவ் ஐஓடி எனலாம். தொடர்ந்து வெப்ப நீரோட்டம் அரபிக்கடல் வெப்பத்தை வங்கக்கடலின் தெற்கு பகுதிக்கு கடத்தி கொண்டிருக்கிற காரணத்தினாலே மேலும் வலுவடைய போகிறது வங்கக்கடலின் தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய வெப்பம். வங்கக்கடலின் தெற்கு பகுதியில் அந்தமான் இலங்கை இடைப்பட்ட பகுதி, தமிழ்நாடு அந்தமான் இடைப்பட்ட பகுதி, நிலநடுக்கோட்டை இந்திய பெருங்கடல் பகுதி எல்லாமே வெப்பம் உயர்ந்து காணப்படுகிறது. நீரோட்டமும் நாளுக்கு நாள் வலுப்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழையோட இருக்கக்கூடிய காலமும் தொடங்க போகிற வடகிழக்கு பருவமழையும் சிறப்பாக இருக்கும் என்பதில் மாற்றமில்லை. இதைத்தான் நாம் நீண்டகால அறிக்கையாக கடந்த ஜனவரி மாதம், அதாவது கடந்த 7 மாதங்களுக்கு முன்பாகவே இந்த நீண்டகால அறிக்கையில் அறிவித்தபடியே சென்று கொண்டிருக்கிறதையும் நினைவுபடுத்த விரும்புகிறேன்.
தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே தொடங்கும் என்றோ மே மாத இறுதியிலேயே தொடங்கியது. இந்த ஆண்டு ஆகஸ்டிலே ஆடிக்காற்று வேகம் குறைந்திருக்கும், தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்திருக்கும். அதே வேளையில ஜூன் ஜூலையில அணைகளை நிரப்பும் மழை இருக்கும். முன்கூட்டியே அணைகளை நிரப்பும் என்றோம் நிரப்பி இருக்கிறது. ஆகஸ்ட் செப்டம்பர் வலுத்த மழை இருக்கும் என்றோம் பெய்து கொண்டிருக்கிறது. தென் மாநிலங்கள் எல்லாம் மழைப்பொழிவு. சூரியனின் குத்துக்கதிர் தெற்கு நோக்கி திரும்பி கொண்டிருக்கிற வேளையில தற்பொழுது ஆந்திர பிரதேசத்தில் சூரியன் குத்துக்கதிர் விழுந்து கொண்டிருக்கிறது. ஆந்திர பிரதேசம் கர்நாடகாவிலே ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி, இந்த மாதம் 16ஆம் தேதி, இன்னும் ஒரு 10 நாட்களுக்கு பிறகு 16ஆம் தேதி பழவேற்காட்டை தொடும், 17ஆம் தேதி சென்னையும், இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ்நாட்டின் ஊடாக சூரியனின் குத்துக்கதிர் பயணித்து செப்டம்பர் 1ஆம் தேதி குமரி முனையை தொட்டு செப்டம்பர் 2 குமரி கடலில் இறங்கி நிலநடுக்கோட்டை நோக்கி பயணித்து செப்டம்பர் 21 நிலநடுக்கோட்டை அடையும். பிறகு தெற்கு நோக்கி நகர்ந்து டிசம்பர் 21 மகர ரேகையை தொடும். இப்படி நடக்கின்ற இந்த வேளையில தென்மேற்கு பருவக்காற்று வேகம் குறைந்திருக்கிற காரணத்தினாலே வெப்பம் கொஞ்சம் உயர்ந்திருந்தது. இப்பொழுது வளிமண்டல சுழற்சி உருவாகி இருக்கிற காரணத்தினாலே அனல் இல்லாமல் புழுக்கமும் வியர்வையும் கொடுத்து மாலை இரவு இடிமழை பொழிவை, வெப்பசலன காற்று சுழற்சி மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. இந்த நிலை வரக்கூடிய 8ஆம் தேதி வரை தீவிரமாக தொடரும். 5, 6, 7, 8 ஆகிய நாட்கள் காற்று பகுதி, கணவாய் பகுதி உட்பட அனைத்து பகுதிகளுக்கும் நிறைய மழைப்பொழிவை தர இருக்கிறது. கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் எல்லாம் 15ஆம் தேதி வரை தமிழ்நாடு உட்பட மழை இருக்கு. டெல்டா மாவட்டங்கள்ல கொஞ்சம் குறைவாக 8ஆம் தேதிக்கு மேல் இருந்தாலும் வடகடலோரம், ஆந்திர எல்லையோரம், கர்நாடக எல்லையோரம், கேரள எல்லையோரம், கேரளா, ஆந்திர பிரதேசம் மற்றும் கர்நாடகாவிற்கு 15ஆம் தேதி வரை இந்த காற்று சுழற்சி காரணமாக நிறைய மழைப்பொழிவை தர இருக்கிறது. இந்த நிலையில வங்கக்கடலிலே மேலும் இரு காற்று சுழற்சிகள் உருவாகி ஒன்று ஒடிசா கடலோரத்திற்கும் மற்றொன்று ஆந்திர பிரதேச கடலோரத்துக்கு வந்து இரண்டு ஒன்றிணைந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதியை கடந்து ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி மத்திய பகுதி ஊடாக தெலுங்கானா வழியாக மகாராஷ்டிரா வழியாக அரபிக்கடலை நோக்கி நகரும் பொழுது வரக்கூடிய 15ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதி வரை ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், ஒடிசா, சத்தீஸ்கர், கோவா மற்றும் மகாராஷ்டிரா, குஜராத் எல்லாம் நிறைய மழைப்பிடிப்பை தர இருக்கிறது. அதே நேரத்தில் தென்மேற்கு பருவமழையாக கேரளாவிலும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் மழைப்பொழிவை கொடுக்கும். அணைகள் தொடர்ந்து நிரம்பியே இருக்கும். ஏற்கனவே மேட்டூர் 120 அடியில இருந்து கொண்டு உபரி நீர் அப்படியே, அதாவது வரத்தை அப்படியே பாசனத்துக்கு திறக்கப்படுகிறது. இந்த நிலையில வரக்கூடிய 15ஆம் தேதிக்கு மேல் மேலும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். 23ஆம் தேதிக்கு மேல் அடுத்த நிகழ்வு உருவாகி மாத இறுதி வரை வலுத்த தென்மேற்கு பருவமழை நாடெங்கும் கொடுக்க இருக்கிறது. ஆக ஆகஸ்டில் பெய்யக்கூடிய மழை சராசரிக்கு மிகுதிக்கு மிகுதியாக அனைத்து மாநிலங்களுக்கும் இருக்கும். தமிழ்நாட்டிலும் அதே போல.
செப்டம்பர் மாதம் முதல் வாரத்தில் மீண்டும் ஒரு வளிமண்டல சுழற்சி உருவாகி வெப்பச்சலன இடிமழை பொழிவை ஏற்படுத்தும். தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்திருக்கும். செப்டம்பர் 8 புதிய தாழ்வு நிலை பகுதி மண்டலமாக தீவிரமடைந்து செப்டம்பர் 8க்கு பிறகு செப்டம்பர் மத்தியில் செப்டம்பர் 22க்கு மேல் மேலும் ஒன்று என்று செப்டம்பரிலே 2-3 நிகழ்வுகள் காத்திருக்கிறது நிறைய மழைப்பொழிவை தருவதற்கு. அதில் ஒன்று வலிமையான நிகழ்வாக கூட இருக்கலாம். அது ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா வழியாக மகாராஷ்டிரா கடக்கும். அதுவும் நிறைய மழைப்பொழிவை தென் மாநிலங்களுக்கு தரும், வட மாநிலங்களுக்கு பாதிக்கும் மழைப்பொழிவை தரும். அதனைத் தொடர்ந்து அக்டோபர் மாதத்திலும் நிறைய மழைப்பொழிவை முன் 15 நாட்கள் 2 நிகழ்வால் கொடுக்க இருக்கிறது. அதில் ஒரு புயல் உருவாக வாய்ப்பு இருக்கு. அக்டோபர் முற்பகுதியில் தென்மேற்கு பருவமழை நிறைவடையக்கூடிய நேரத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பு ஒரு நிகழ்வு, அது ஆந்திர பிரதேசம் கடந்து அதுவும் நிறைய மழைப்பொழிவை ஆந்திர பிரதேசம், தெலுங்கானாவிற்கு, சத்தீஸ்கர், ஒடிசாவிற்கெல்லாம் கொடுக்க இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இந்த அக்டோபர் 15 தேதியில 18ஆம் தேதி அக்டோபர் 18 ஐப்பசி 1ஆம் தேதி வடகிழக்கு பருவமழை தொடங்க இருக்கிறது. அந்த நாள் வரை தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து அப்படியே தலைகீழாக வடகிழக்கு பருவமழையாக தென் மாநிலங்களிலே மாறும். அந்த தேதி வரை பொழியக்கூடியது சராசரிக்கு மிகுதிக்கு மிகுதியாக இருக்கும். செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி வரை எடுக்கக்கூடிய தென்மேற்கு பருவமழை கணக்கு கண்டிப்பாக மிகுதிக்கு மிகுதியாக இருக்கும். அதுவும் மிகுதிக்கு மிகுதியாகத்தான் இருக்கும். ஆகவே நல்ல மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழை பொழிய இருக்கிறது. வடகிழக்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் 18 தொடங்கி ஜனவரி 2026 ஜனவரி 18 வரை தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது வலுவாகவே. இதுல தொடக்கத்தில் மிதமாக சற்று கனமான ஒரு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருந்தாலும் சீரான மழைப்பொழிவு தொடக்கம் முதலே இருந்து கொண்டிருக்கும். நவம்பரிலே வழுக்கும், டிசம்பரிலே மேலும் வழுக்கும். இடைவெளியும் இருக்கும், மழைப்பொழிவும் இருக்கும், இடைவெளியும் இருக்கும், மழைப்பொழிவும் இருக்கும். மழைப்பொழிவை சேர்த்து சேர்த்து பெய்யும். மேக வெடிப்பு மழை போல் திடீரென்று, அதாவது மேக வெடிப்பு மழைன்னா 10 சென்டிமீட்டர் ஒரு மணி நேரத்தில் பெய்தால் மேக வெடிப்பு மழை, அதாவது குறைந்த நேரத்தில் அதிக மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் நிகழ்வுகள் அமையும். கண்டிப்பாக தமிழ்நாட்டின் வட மாவட்டங்களுக்கு நிறைய நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கு. நிகழ்வுகளும் வட மாவட்டங்களுக்கு தெரிகிறது. மத்திய மாவட்டங்களுக்கும் நிகழ்வு இருந்தாலும் சிறு நிகழ்வு நிறைய மழைப்பொழிவை தரும். வலுவான நிகழ்வும் உண்டு. தமிழ்நாட்டிற்கு இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை உள் மாவட்டங்களுக்கு போதுமான அளவு விவசாயத்துக்கு ஏற்ற மழைப்பொழிவை கொடுக்கும். கடலோர மாவட்டங்களில் ஒரு 25% பகுதிகளுக்கு கொஞ்சம் பாதிக்கும் மழைப்பொழிவு தான் தெரிகிறது. ஆக 2025 வடகிழக்கு பருவமழையும் மிகச்சிறப்பாக இருக்கிறது என்பதை உறுதிபட தெரிவிக்கிறேன். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.